Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்க தேவையில்லை. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை பொடுசாக நறுக்கினது, ஒரு கப் அளவுக்கு சுரக்காய் வந்துட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான சுரக்காவை பார்த்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவு உப்பு, ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிப்பு இல்லாத மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் சுரைக்காய்க்கு பதிலாக எந்த காய் வேணாலும் எடுத்துக்கலாம். ஐ மீன் வந்து நீங்கள் வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம், சவு சவு எடுத்துக்கலாம், இல்லைனா வந்துட்டு புடலங்காய் கூட துருவி எடுத்துக்கலாம். நீர் காய்கள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கப் மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா கலந்தது இதில் வந்துட்டு கால் கப் அளவு கடலை மாவும் முக்கால் கப் அளவுக்கு கம்பு மாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். முதல்ல அந்த காயோடு சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப வந்து நெழு நெழுன்னு இருக்கக்கூடாது. ஓரளவு இந்த மாதிரி கரெக்டாக கொஞ்சம் கையில் நல்லா இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கணும். ஓரளவு நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இதை நம்ம வந்து ஊற வைக்கவே தேவையில்லை. அப்படியே நம்ம உருட்டி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். வாழையில இருந்ததுன்னா வாழை இலையில போட்டு தட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நார்மலாக நீங்கள் தோசை தவாலே போட்டு நல்லா தட்டிக்கலாம். இந்த மாதிரி நான் வாழை இலை எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தடவி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே இந்த மாதிரி மாவை போட்டு நல்லா தட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக வேண்டாம், ஓரளவு இந்த மாதிரி தடிமனாக இருக்கிற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஓரளவு இந்த மாதிரி தட்டி எடுத்ததும் இதுக்கு மேலே வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் எள்ளு போட்டுக்கோங்க. எள்ளு போட்டு நல்லா இந்த மாதிரி திரும்பவும் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எத்தனை தேவையோ அத்தனை நீங்கள் செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம வந்து தோசை தவால போட்டுட்டு சுட்டு எடுத்துக்கணும். தவா நல்லா சூடு பண்ணிவிட்டு அடியில் இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லை நெய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதில் இந்த மாதிரி இலையை திருப்பி போட்ட மாதிரி உள்ளே சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. ஓரளவு நல்லா வெந்ததும் இலையை எடுத்திங்கன்னா வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். அப்போ நம்ம எடுத்துடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் நல்லா அப்படியே விட்டுருங்க. ஓரளவு நல்லா வெந்து வந்தது நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு தேவைப்பட்டால் மேலே கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். திருப்பி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு சைடும் நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வந்ததும் இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் இதை அப்படியே சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.